අනේ අම්මේ පවුසි. අයියෝ.
வெசாக் பார்க்க மோட்டார் சைக்கிளில் பயணித்த இளம் ஜோடியொன்று விபத்துக்குள்ளாகி ஸ்தலத்திலேயே பலியான துயர சம்பவம் மாத்தறையில் நேற்றிரவு இடம்பெற்றுள்ளது.
ඈ? අම්මට. කුඩු කුඩු.
மாத்தறை தங்காலை பிரதான வீதியில் எலியகந்த பிரவுன்சில் பகுதியில் நேற்றிரவு ஏழு மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றதாக நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தியாளர் கூறினார். விபத்தில் மாத்தறை தெளிஜிவல பகுதியைச் சேர்ந்த முப்பது வயது இளைஞனும் வீரவல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது யுவதியும் பலியாகினர். பஸ்ஸை மோட்டார் சைக்கிள் முந்திச் செல்ல முயன்ற போதே இந்த விபத்து இடம்பெற்றிருப்பதாக போலீசார் தெரிவித்தனர். பஸ்ஸின் பின்பக்க சில்லில் மோட்டார் சைக்கிள் சிக்குண்ட நிலையில் கீழே விழுந்த இளம் ஜோடியின் தலை மீது பஸ்ஸின் பின்பக்க சில்லு ஏறியதாகவும் இதனால் தலையில் பலத்த அடிபட்டு அவ்விடத்திலேயே அவர்கள் பலியானதாகவும் நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்தியாளர் குறிப்பிட்டார். விபத்தின் பின்னர் பஸ்ஸை நேராக கந்தர போலீஸ் நிலையத்துக்கு கொண்டு சென்ற சாரதி அங்கு சரணடைந்துள்ளார். விபத்து தொடர்பாக மாத்தறை தலைமையக போலீஸ் நிலையத்தின் போக்குவரத்து பிரிவு போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர்.
පොඩි ඇක්සිඩන්ට් එකක් වෙලා දෙන්නම නැති වෙලා තියෙනවා.